ஒன்பது மாத கர்ப்பிணியாகியும் விடிய ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி மட்டும் போலீஸ் நிலையத்திலிருந்து காவலிருந்து என் கணவருடன் இருக்கிறேன்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
திருடர்கள் போல் மதிலேறி பாய்ந்து அத்துமீறி நுழைந்து சப்பாத்து கால்களால் கதவினை உதைத்து அடித்தடித்து தான் இழுத்து கேட்ட கேட்டை திறந்து கொண்டு போய் சப்பாத்து கால்களால் உதைந்து உதைந்து கொண்டு போய் சுன்னாகம் போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் தொடர்பு கொண்டு கேட்டார். இப்படி ஒரு ஆளை பிடித்து வைத்து சித்திரவதை செய்கிறீர்கள், அவரை தகாத வார்த்தையால் பேசி உன்னை நான் குண்டு கேஸில் உள்ளே உள்ளே போட போறோம், உனக்கு விசாரணை இருக்கு, வெளியில வா என்று சொல்லி கூட்டிக் கொண்டு ஓஐசி தாக்கிவிட்டு எஸ்ஐ பிரசாத்திடம் கண்ணை காட்டி பைப்பை கொடுத்து விட்டு செல்ல பேருந்து அதன் அதன் பிறகு எஸ்ஐ பிரசாத்தின் கணவரை தாக்கி சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலே ஒருத்தரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து அவரை டார்ச்சர் பண்ணி அவர்கள் அவர் இறந்த சந்த சந்தர்ப்பமும் உண்டு. எனது பெயர் வந்து நவகுமார் கோபிகா. நான் வந்து சுன்னாகம் ஏஜி ஆஃபீஸ்லேயே நுடிவில் கிழக்கு சுன்னாகம் என்ற முகவரியில் இருக்கிறேன். எனது கணவரை சுன்னாகம் போலீஸ் போலீஸ் நிலைய அதிகாரிகள் வந்து இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று இரவு சுமார் பதினோரு மணி இருக்கும் திருடர்கள் போல் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து மதிலேறி பாய்ந்து அத்துமீறி நுழைந்து என் கணவரை சப்பாத்து கால்களால் கதவை கதவினை தள்ளி உதைத்து என் கணவர் பெயரை கூறி அழைத்தார்கள். அப்போது நாங்கள் வந்து நாங்கள் வந்து என் கணவரும் வெளியில் வந்து என்ன சார் ஏன் என்னை கூப்பிடுறீர்கள் என்று கேட்டதற்கு இது எந்தவித பதிலும் சொல்லாமல் என் கணவரை கன்னத்தில் அடித்து க சப்பாத்து கால்களால் உதை உதைந்து துப்பாக்கியால் காட்டி மிரட்டி கழுத்தில் துப்பாக்கியாலும் அடித்து, அப்போ நாங்கள் கேட்டோம் ஏன் சார் இப்படி அடிக்கிறீங்கள், என்ன காரணத்துக்காண்டி என் கணவரை கைது செய்தீர்கள் என்று கேட்டபோது அதற்கு அவர்கள் எங்களுக்கும் துப்பாக்கியால் உங்க வந்து வீட்டில் என்னோட நின்ற அவரது பராமகள் அண்ணி அண்ணன் எல்லாருக்கும் தகாத வார்த்தைகளால் பேசி அவர்களையும் தாக்குதலுக்கு முட் முற்படுத்த போய் எனது கணவருடைய பராமகளினுடைய ஃபோனை நீ வீடியோ எடுக்கிறாயா என்று கேட்டு அடித்துடைத்தார்கள், அடித்துடைக்க முற்பட்டார்கள். அப்போது தாங்கள் உங்களுக்கு இதுக்கு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் இது கேர் ரைட்ஸ் தந்தது என்று சொல்லி எல்லோரும் அவர்களை பேச அந்த ஆத்திரத்தை என் கணவர் மீது தான் திணித்தார்கள். எத்தனையோ தரம் அவரை குதைந்து அடித்து நான் கற்பிணி நிறை மாத கர்ப்பிணி என்றும் குருத்தி பார்க்காமல் என்னை துப்பாக்கி காட்டி மிரட்டினார்கள். எனது மூன்று பிள்ளைகளும் அன்றன்று சிறு பிள்ளைகள், அவர்கள் மூன்று பேரும் உள்ளுக்கு நித்திரையாக இருந்தார்கள். அதனால் என் பிள்ளைகள் ஒன்றுமே ஒன்றும் ஒன்றுமே அவர்களுக்கு தெரியாத நிலையில் அவர்கள் படுத்துறங்கி விட்டார்கள். ஆனால் இதை போல் முன்னொரு சம்பவம் மூன்று மாதத்துக்கு முதல் இப்படி ஒரு தேவையில்லாத வழக்கில் என் கணவரை பிடிக்கும் போது என் பிள்ளைகள் அதை பார்த்து கொண்டு நின்று அவர்களுக்கு அவர்கள் என்ன செய்வதென்று அறியாமல் குளறி அடித்து அவர்களுக்கு காய்ச்சல் எல்லாம் ஏற்பட்டு நான் அவர்களை எத்தனையோ தரம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் கொடுத்து பிள்ளைகளுக்கு ஒழுங்கா அந்த பயத்திலிருந்து அவர்கள் இன்னும் மீளவில்லை. இது அது அது நடந்து மூன்று மாசத்தால் நடந்த இந்த இன்னொரு சம்பவம். அப்போ நாங்கள் சொன்னோம், பிள்ளைகள் எல்லாம் நித்திரை கொள்கிறார்கள் சார், மெல்லமாக இதண்டுங்கள், என்னத்துக்காண்டி அரெஸ்ட் பண்ணுறீங்கள் என்றால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று சொல்லி அடித்தடித்து தான் இழுத்து கேட்ட கேட்டை திறந்து கொண்டு போய் சப்பாத்து கால்களால் உதைந்து உதைந்து கொண்டு போய் பின்பு என் அப்போ நாங்கள் அது விடாமல் அவர்களை கேட்டோம், என்னத்துக்காக சார் இப்படி செய்கிறீர்கள், இது அநியாயம் இல்லையா என்று கேட்டதற்கு தடிகள் முறித்து இவருடைய பிராமகளை தாக்க முற்பட்டார். முற்பட்ட வேளை பிறகு வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்ட ஆட்டோவை கொண்டு வந்து என் கணவரை இழுத்து இழுத்து ஏற்றி பிறகு ஆட்டோக்குள்ளேயும் வந்து கண்ணை கட்டி கொண்டு போய் அடிச்சடிச்சு கண்ணை கட்டி கொண்டு போய் வழியில் சொல்லி இருக்கிறார்கள், நாங்கள் இவரை கைது செய்து விட்டோம் என்று சொல்லி யாருக்கோ தொலைபேசியில் அழைப்பு அழைத்து சொல்லியிருக்கிறார். எஸ் ஐ பிரசாத் என்பவர் யார் சொல்லியிருக்கிறார், சுன்னாகம் கிராண்ட் பிரான்ச் ஓஏசி அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் இவ இவர் என் கணவருடைய பெயரை சொல்லி நாங்கள் இவரை கைது செய்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதன் பின் சுன்னாகம் போலீஸ் நிலையத்துக்கு அருகில் வந்த பின் தான் கண்ணை அவிழ்த்து விட்டு பேந்து உள்ளுக்கு போலீஸ் நிலைய நிலையத்துக்கு உள்ளு கொண்டு சென்றும் அவரை தாக்கி தாக்கித்தான் கொண்டு சென்று செல்லில் அடைத்தார்கள். வெளிட்டால் அடித்தார்களாம், காலால் உதைந்தார்களாம், நெஞ்செல்லாம் உதைந்து எல்லாம் அடித்து அவர் எஸ்ஐ பிரசாத் எல்லாம் சேர்ந்து அப்படி அடித்து போட்டு தான் அவரை கொண்டு செல்லில் அடைத்தார்கள். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு அரை மணி காலத்திற்குள் அங்கே சென்று விட்டோம். போலீஸ் நிலையத்துக்கு சென்று ஏன் சார் இவர் அரெஸ்ட் பண்ணினீங்கள், என்ன கேஸ் போட்ட நீங்கள் என்று சொல்லி கேட்டதற்கு இன்னும் ஒன்றும் அவரால் அவருக்கு வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, சந்தேகத்தின் பேரில் தான் கைது செய்துள்ளோம் என்று கூறினார்கள். அதன் பின் வந்து அடுத்த நாள் வந்து நாங்கள் விடிய வந்து அவரை பார்த்தபோது பார்ப்பதற்கு விடிய ஆறு மணி அப்படி நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் நிலையத்துக்கு வந்து விட்டோம். வந்தவுடன் எனது கணவரை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக போகிறோம் என்று சொல்லி அங்கே நின்ற போலீஸ் அதிகாரிகள் சொன்னார்கள். அப்போ சொல்லி எனக்கு எனது கணவரும் சொன்னார், இப்படி எனக்கு அச்சுறுத்தல் விடுத்து இருக்கிறோம் என்று. அப்போ நாங்கள் என்ன செய்தோம், இது இப்படியே பார்த்து கொண்டு ஒன்றும் செய்ய இயலாதென்று சொல்லி பெரிய இடத்துக்கு செல்வோம் என கூறி டிஜிஐ டிஜிஐ போலீஸ் நிலையத்திடம் அங்கே சென்று முறைப்பாடு செய்தோம். அவரிடம் அவரிடம் முறைப்பாடு செய்யும் போது அவர் வந்து இங்கே சுன்னாகம் போலீசிடம் தொடர்பு கொண்டு போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் தொடர்பு கொண்டு கேட்டார், இப்படி ஒரு ஆளை பிடித்து வைத்து சித்திரவதை செய்கிறீர்கள் என்று சொல்லி சொல்லி அவர் வந்து கேட்ப கேட்டதற்கு அவர் கேட்ட கையுடன் எனது கணவரை விசாரணைக்கு கூப்பிட போகிறோம் என்று சொல்லி அவர் வந்து கேட்டவர் யார் நவகுமார் நவமார் என்று சொல்லி கேட்க, அப்போ எனது கணவர் நான் தான் என்று சொல்ல, உன்னை அவரை தகாத வார்த்தையால் பேசி உன்னை நான் குண்டு கேஸில் உள்ளே உள்ளே போட போகிறோம், உனக்கு விசாரணை இருக்குது, வெளியில் வா என்று சொல்லி கூட்டிக் கொண்டு அந்த குற்ற விச விசாரணை பிரிவு அறைக்கு இழுத்து சென்று பைப்புகளால் அடித்து காலுகளால் உதஞ்சு ஒருவர் கழுத்தை இறுக்கி பிடிக்கத்தக்க பைப்புகளால் சரமாரியாக தாக்கி ஓஐசி ஓஐசி தாக்கிவிட்டு என் கணவர் கைசை பிரசாத்திடம் கண்ணை காட்டி க பைப்பை கொடுத்து விட்டு செல்ல பேருந்து அதன் அதன் பிறகு எஸ்ஐ பிரசாத் என் கணவரை தாக்கி தனது காலுக்கு முட்டுக்கால் ஒரு சுத்தமல்லாத நிலத்தில் என் கணவரை தன் காலுக்கு கீழே முட்டுக்காலில் இருக்க விட்டு அது அவர் தான்.
என்ன என்னை கண்டால் நீங்கள் எப்ப எங்கேயும் எப்பவும் என்னை கையெடுத்து கும்பிட வேண்டும் ரோட்டில் நீங்கள் எப்பவும் எனக்கு கீழ் தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி உடம்புகளை எல்லாம் அடித்து தாக்கி மற்ற கோடா மூன்று மூன்று அடி உயரமான கோடாலி எடுத்து காட்டி வெட்ட ஓங்கி வெட்ட தலையில் இந்த கேஸும் உனக்கு உன உனக்கு தான் போட போகிறோம் இந்த கேஸும் என்றெல்லாம் பெரட்டி நீ உன்னுடைய மனைவி டிஜை டிஜைட்ட போனால் என்ன எங்கே போனால் என்ன எனக்கு ஒன்றும் செய்யலாது என்று தகாத வார்த்தைகளால் பேசியவரை அதுக்கு பிறகு இவர் தன்னால் உடம்பு நிலை இயலாமல் கிடக்கு சார், சத்தி வருகுது என்று சொல்ல வெளியில் போய் சத்தி எடுக்க அதுவும் உதைந்து தான் தள்ளி விட்டார்களாம். தள்ளி விட்ட கையுடன் இவர் வந்து சத்தி எடுக்க அங்கே நின்ற போலீஸ் அதிகாரிகள் சொல்லிச்சு நம்ம இவர் சத்தி எடுக்கையில் த தண்ணி தான் சத் சத்தியாக எடுக்கிறார் என்று சொல்லி சிங்களத்தில் சொல்ல அதுக்கு பிறகு மீண்டும் கொண்டு வந்து முட்டுக்காலில் இருத்தி துன்புறுத்தினார்கள். இப்போ இவர்கள் இப்படி க எல்லா இடத்திலும் இவரை தாக்கியபடியால் இவருடைய உடம்பு முழுக்க கண்டல் காயங்கள் ஏற்பட்டுள்ளது. தழும்புகள், கண்ட காய, காலெல்லாம் நடக்க முடியாத சூழ்நிலையில் உடம்பெல்லாம் காயம். மற்றது சாப்பாட்டு சாப்பாட்டு குழாயினால் உணவு போக முடியாத நிலை. அது உள்ளதே அவருக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனை. இப்போ இவர்களின் தாக்குதலால் அது இன்னும் கூடி இவர் ஒரு சா உணவு உட்கொள்ளாத நிலையில் இருக்கிறார். தண்ணிகள் ஜூஸுகள் மட்டும்தான் குடித்து கொண்டிருக்கிறார். வந்து இவ இவை வந்து இந்த இப்படி செய்த இந்த ச அதிகாரிகள் வந்து ஒரு ஒரு சாட்சிகளும் இல்லாமல் இந்த கணவரை போட்டு இவ்வளவு சித்திரவதைக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து பெரிய இடத்தில் நாங்கள் முறைப்பாடு செய்தது போல் இவர்களுக்கு எங்களுக்கு நீதி வேணும். இந்த கணவர் இப்படி செய்த கணவரை வந்து நாங்கள் இப்போது தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உடம்பு நிலை இன்னும் சரியாகவில்லை என்றிடம் மூன்று நாள் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார். இப்போ இப்படி செய்த அத்துமீறி என் கணவரை அரெஸ்ட் பண்ணி இவ்வளவு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட என் கணவருக்கு ஒரு நீதி வேணும். இனியும் நாங்கள் வாழ முடியாத சூழ்நிலை இந்த சூழலை உருவாக்க உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் சுமூகமாக வாழ எனது குழந்தை பிள்ளைகளினுடைய படிப்பு, அவர்களை நான் பள்ளிக்கூடத்துக்கு ஹஸ்பண்ட் இப்படி நடந்ததால் மூன்று நாளாக பிள்ளைகள் பள்ளிக்கூடமும் இல்லை, அவைகளும் வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள், பள்ளிக்கூடம் டியூஷன் இல்லாமல். நானும் போலீஸ் நிலையத்திலிருந்து ஒன்பது மாத கர்ப்பிணியாகியும் விடிய ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி மட்டும் போலீஸ் நிலையத்திலிருந்து காவலிருந்து என் கணவருடன் இருக்கிறேன். அதற்கு ஒருத்தராலும் என்னில் அனுதா அனுதாபம் காட்டப்படவில்லை. எனவே இந்த இப்படி செய்த அந்த ச சட்ட சுன்னாகம் பெரிய போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி ஓஐசி குற்றப்பிரிவு அதிகாரி பிரசாத் அவர்களுக்கு தகுந்த தகுந்த நடவடிக்கை எடுத்து என் கணவருக்கான நீதியை கேட்டு தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்களை. ஒரு சட்டத்தின்படி ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தால் அவரை நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதுதான் உறுதி. ஆனால் இவர்கள் ரெண்டு நாளாகியும் என் கணவருக்கு எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் செல்லுக்குள்ளே வைத்து துன்புறுத்திய வண்ணம் இருந்தார்கள். நாங்கள் கேட்டதற்கும் அவர்கள் ஒன்றுமே சொல்லவில்லை, ஏன் ஆஜர்படுத்தவில்லை என்று கேட்டதற்கும் அவர்கள் ஒன்றுமே சொல்லவில்லை. இதெல்லாம் ஒரு அத்துமீறி நடந்த செயற்பாடாகும். நாங்கள் இந்த ஊடகங்களில் பார்த்திருக்கிறோம். இவ்வாறு சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலே ஒருத்தரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து அவரை டார்ச்சர் பண்ணி அவர்கள் அவர் இறந்த சந்த சந்தர்ப்பமும் உண்டு. ஆகவே என் கணவரையும் இவ்வாறு உயிர் என் கணவர் என்ற உயிருக்கும் ஆபத்து ஆபத்தை விளைவிக்கும் வண்ணம் தான் இவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டார்கள். ஆகவே இவர்களுக்கான தகுந்த தண்டனையை வழங்கி கொடுத்து எனக்கு நீதி வேண்டி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.